ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதெல்லாம் எங்கள் வீட்டில் பூத்த பூ தாங்க. எங்கள் வீட்டு செடி தான், தொட்டியில் வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லா கலர்லேயும் பூ இருக்குது, ரோஸ் இருக்குங்க. Orange colour, yellow colour, white colour, dark pink, baby pink, light rose, எல்லா கலர்ஸ்லேயுமே எங்கள் வீட்டில் ரோஸ் இருக்குங்க. எல்லாம் ஒரு ஒரு செடியிலையும் கொத்து கொத்தாக பூக்குங்க. பறிக்கிறது கூட கிடையாதுங்க. நான் பறித்து வைக்க மாட்டேன். இது பட் ரோஸுங்க. பட் ரோஸில் ஒரு புது கலர் கிடச்சிது. பிங்க் பட் ரோஸ் எங்கள்கிட்ட இருக்குது. நான் முன்னாடி காய்கறி செடியெல்லாம் வச்சுருந்தேங்க, நிறையா வச்சுருந்தேன். பாருங்கள், மல்லி செடியெல்லாம் நாங்கள் வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். இது லைட் ரோஸ் பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது நல்லா வாசமாக இருக்கும். இவங்க வந்து நம்ம டார்க் ரோஸு, இவங்க ஆரஞ்சு கலர். இவங்க பார்த்தீங்கன்னா பொக்கே ரோஸாம். ஹைட்டு என் ஹைட்டை விட தாண்டி மேலே இருக்குங்க. பொக்கே ரோஸாம், பெருசாக பூக்கும், நிறைய மொக்கு வச்சுருக்குங்க. இவங்க கீழே இருக்கிறவங்க இதெல்லாம் பொக்கே ரோஸ். கீழே இருக்கிற இது வந்து எல்லோ, கொத்து கொத்தாக பூக்குது பார்த்தீங்களா, yellow colour, double colour, triple colour அதுவுமே இருக்குது. கொத்து கொத்தாக பூக்குதுங்க, நிறைய பூக்கும். கனகாமரம் நான் தொட்டி செடியில் வச்சுருக்கேங்க. இப்போ தான் வச்சேன், பூத்துருக்கு, உங்கள்கிட்ட காட்டுறேன். மல்லிச்செடி மொக்கு வச்சுருக்கு. டெய்லி 10 பூவாவது பூத்துரும். இவங்க ரெட் கலர் ரோஸுங்க, மொக்கு வச்சுருக்காங்க. இவங்க டார்க்கு ரோஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.